எல்லா மொழியும் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் நாளில் வந்துவிடும் நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு எல்லாமே தெரியாது. இப்போதான் நான் ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் பழகிக்கிட்டு இருக்கேன். மொத்தமாக என்னைக்கு வரும்னு எனக்கே தெரியலை. வரும்போது கண்டிப்பாக உங்ககிட்ட நான் பேசி காட்டுவேன். அது வரைக்கும் என்ன மன்னிச்சுக்கோங்க. தப்பு தப்பாக பேசினாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்லா பாஷையும் இல்லைங்க, சும்மா நம்ம ஸ்டேட் விட்டு ஸ்டேட் பாஷை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம். ஐயோ ராமா, ஐயோ ஏழுகுண்டவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. இது புரட்டாசி மாசம், சோ நம்ம கூப்பிட வேண்டியது ஏழு வெங் ஏழுமலை வெங்கடேஷா கோவிந்தா கோவிந்தா. ஐயா கண்ணா. ஓ thank you தம்பி, thank you. Vadivel சொல்லுவார்ல ஒரு படத்துல ஒரு கமாடி வரும்ல, ஏன்டா இன்னும் வள மீசைய வளர்ந்துக்கு வளர்ச்சுக்கு வரைஞ்சிக்கிட்டு இருக்க, ஏன்டா அது வளர மாட்டேங்குதுடா, என்னடா பண்றது, அந்த மாதிரி தான் இருக்கு. ப்ளீஸ் பிரதர், என்னோட நேம் ஐடியில இருக்கு. நம்ம ஐடியை ஃபாலோ பண்ணிட்டு விசிட் பண்ணி பாருங்க. என்னோட நேம் இருக்கும், எல்லாமே இருக்கும் ஐடியில, போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஓகே காதல் கண்ணன் சொல்லுங்க. ஜேகே என்ன, ஜேகே உங்க பேரு என்ன? ஏ ஜேகே, அங்க கீழே ஒரு ஐடி உனக்காக பேசிக்கிட்டு இருக்கே, ஒரு ரெஸ்பான்ஸ் பண்றியா காதல் கண்ணனுக்கு? ஹாய் சலீம், நல்லா இருக்கீங்களா? ஹாய் கண்ணன். ரொம்ப ஸ்ட்ரெக் ஆகுது. ஒய் டேடிமா நோக்குமா கிளியரா வருதடா? ஜேகே நீ கிளியர் பண்ணிட்டு வெளியில போயிட்டு திருப்பி வா. எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, நம்மளது தமிழ் தாங்க. சும்மா கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன், அவ்வளோவாலாம் எதுவும் தெரியாது. ஹாய் கோகுல். ஐயோ சதீஷ், ஒரே அடியா போடாதீங்கப்பா, நமக்கு அவ்வளோலாம் தெரியாது. சும்மா நான் ஏதோ என்னது என்ன சொல்லுவாங்க, பீட்ரு விட்டுட்டு இருந்தேன், அவ்வளோதான். வேற ஏதாவது சொல்றதுக்கு தெரியல. நஃபீல்ன்றது உங்க பேரா?
சாப்பிட்டேன். காதல் கண்ணன் நீங்க நிஜமாவே காதல் கண்ணனா? டாடி ஏ மாம்சே ஜேகேக்கு ஆன்சர் பண்ணி. ஓ ஆமாக்கா. ஓகே தம்பி. ஹாய் அருண்குமார், வணக்கம். பீட்டர் விட்டது super. Thank you, thank you, thank you. பீலா விடணும், பில்டப் பண்றணும், அது முக்கியம் இல்லை. ஆனா இந்த ஊர் நம்மள திரும்பி பார்க்குதுல்ல, அதுதான் முக்கியம். ஐயோ எங்கக்கா போயிட்ட லைவ் பண்ணி. பிரியா நான் சாப்பிட போனேன்னு சொல்லிட்டு தான் போனேன். ஆக்சுவலாக என்ன பண்ணேன்னா, மாமா கீழே வாக்கிங் போனாங்க ப பப்பியை கூட்டிக்கிட்டு. சரி மாமா வரத்துக்குள்ளே நம்ம ஒரு பத்து நிமிஷம் லைவ்ல உட்காரலான்னு ஆன் பண்ணேன். கடைசியில் மாமா ஃபோன் தேடிக்கிட்டு இருந்தேன். மாமா ஃபோன் மாமா எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சரி ஓகே நம்ம ஃபோனையாச்சும் போடணும்னு செட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ள அந்த இது டைட்டில்லாம் எழுதிட்டு இருந்தேன். சரி எல்லாமே பண்ணிட்டு இருந்தேன். பார்த்தா அதுக்குள்ளே வந்துட்டாங்க. ஆன் பண்ண உடனே வா சாப்பிட்லாம் டைம் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. ஆல்ரெடி மாமா சரியா சாப்பிடவே மாட்றாங்க. சரி ஒன்றா சாப்பிடுவேன்னு போயிட்டு. இல்லை அரவிந்த். ஓ லிட்டில் தமிழ் தான் தெரியுமா? ஐயோ I just little bit know Hindi, not not much. போங்கக்கா நான் பேசும்போது பேச மாட்டீங்க. ஐயோ பிரியாம்மா நான் கரெக்டாக அப்போ தான் போனேன் சாப்பிட, சொல்லிட்டு தான் போனேன் சாப்பிட்டு வந்துடுறேன்னு. வரட்டா? போயிட்டு வாங்க ஸ்டார். மீண்டும் சந்திப்போம். அக்கா என்ன சாப்பாடு பிரியா வீட்டில் என்ன சாப்பிட்ட? எப்படி போயிட்டுருக்கு? ஏதோ உடம்பு முடியலன்னு. Okay better.